தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களோட பதிவு இன்றைக்கி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பதிவு எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு தெரியல. அதனால் இதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதல்வருக்கு, அதாவது முதல்வரை குறித்து தான் பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம், பதிவை பார்த்துருவோம். ஐயோ பாவம், அவர்கள் எதுவும் அறியாதவர்கள். சமூக அநீதி குறித்து ஸ்டாலினிடம் பாடம் படித்திருக்க வேண்டும். புரியுதுங்களா இது? அதாவது வந்து பீகார், ஒடிஷா, கர்நாடகா, தெலுங்கானா இங்கெல்லாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க இல்லையா? அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இவங்க இந்த விவரம் கூட தெரியாமல் இவர்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிட்டு எடுத்திருக்கலாம், எடுக்காமல், அதாவது சமூக அநீதி குறித்து இவங்க பாடம் எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அதில் சொல்லியிருக்கிறாரு. இது யாரை சாடியிருக்கிறாருன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே தான். அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு மட்டும்தான் நடத்த முடியும், மாநில அரசால் நடத்த முடியாது என்ற அரிய கண்டுபிடிப்பை கண்டறிந்து சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆஹா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு தான் நடத்த முடியும் அப்படின்ட்டு அவர் சொன்னதை வந்து மாநில அரசுக்கு இருக்கிற அதிகாரத்தை நாம் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு தெரியாமல் வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு உள்நோக்கத்துக்காகவே இந்த மாதிரி பதிவிடுறாரு. இருந்தாலும் சமூக நீதி குறித்து இவர் இப்படி பேசலாமா அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு கண்டுபிடிப்பு, சமூக அநீதியின் முனைவர் பட்டம் பெற்ற இவரை போன்றவர்களால் இப்படியெல்லாம் பேச முடியும். அதாவது இந்த சமூக அநீதி குறித்து முனைவர் பட்டமே, அதாவது PhD பட்டமே வாங்கிடலாம், வாங்கினவர் தான் இப்படியெல்லாம் பேச முடியும், அந்த அளவுக்கு கை தேர்ந்தவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல மு.க. ஸ்டாலின் அவர் வந்து 10.5 கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்லாமல் அவர் ஏன் கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதே தான் அவர் சொல்கிறாரு. அடுத்து, இந்தியாவில் பீகார், கர்நாடகம், ஒடிஷா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. ஐயோ பாவம், இவர்களுக்கு எல்லாம் சமூக அநீதி குறித்து எதுவும் தெரியவில்லை. புரியுதுங்களா? இவங்களுக்கு அதாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த இவங்க எல்லாருக்குமே வந்து இது எதுவுமே புரியல. இவருக்கு தெரிஞ்சது, நம்ம முதல்வருக்கு தெரிஞ்சது கூட இவங்களுக்கெல்லாம் தெரியல அப்படின்னு அவங்கள கலாய்க்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, முதல்வரே தான் சுட்டி காட்டுறார். புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் வேண்டுமானால் சமூக அநீதி காவலர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து சமூக அநீதி ஆலோசனை பெற்றிருக்கலாம்.
அவங்க சமூக அநீதி குறித்து மு.க. ஸ்டாலின் கிட்ட ஆலோசனை பெற்றிருக்கலாம். இவங்க ஏன் இப்படி இவர்கிட்ட ஆலோசனை பெற்றிருந்தா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே விட்டுருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மக்கள் தொகை கணக்கெடுப்பை தடுத்து நிறுத்தியிருப்பார்கள் நமது முதல்வர். அதாவது இவங்க அந்த மாதிரி இவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தா, கருத்து கேட்டிருந்தா எப்படியாவது அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்குவார். இவங்க இது தெரியாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, வாழ்க சமூக அநீதி காவலர், வாழ்க சமூக அநீதி காவலர், வளர்க சமூக அநீதி அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து கடுமையாக சாடியிருக்கிறார். இப்படி ஒரு சாடல் எந்த ஒரு அரசியல் கட்சிய தலைவர்களாலையும் செய்ய முடியாது. அதுக்கான குணாதிசயம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான். யாராக இருந்தாலும் வாழைப்பழத்தில் ஊசின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை விட மோசமாக அவங்கள சொல்ல முடியாது. இதிலாவது புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன் வரணும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.